Hi hello எல்லாருக்கும் welcome to Thagaval Nanpan channel. சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்க. கடைசி வரையும் வீடியோ ஃபுல்லா பாருங்க. நம்ம இந்த சேனல்ல பேசிக் இங்கிலீஷ் பார்க்குறோங்க. இப்போ பொதுவாக இங்கிலீஷ் பேசுறதுனாலே நம்மளுக்கு முதல்ல ஞாபகம் வருது கிராமர். இந்த கிராமர் தெரியாம நம்ம எப்படி இங்கிலீஷ் பேசுறதுங்கிற தயக்கத்திலேயே நம்ம வந்து என்ன பண்றோம், இங்கிலீஷ் பேச தயங்குறோம். சரி, அந்த கிராமரை எளிமையா பேச்சு வாக்குல நடைமுறை வாக்குல நம்ம கத்துக்க போறோம். சரி வாங்க லெசனுக்கு போவோம். இன்னைக்கு நம்ம வந்து ஒரு டென்ஸ் பார்க்க போறோம். இப்போ வந்து நான் வந்து இந்த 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 டென்ஸோட இதெல்லாம் படிச்சு காட்டுறேன், அப்படியே உங்களுக்கு புரியும் பாருங்க. என்ன டென்ஸ் நம்ம புரிஞ்சுக்கலாம் பாருங்க. நான் டிகிரி முடிச்சிருக்கேன், நான் திருப்பதி போயிருக்கேன், நான் அவளை திருமணம் செஞ்சிருக்கேன், நான் இங்கு வந்திருக்கேன், நான் வெளிநாடு போயிருந்திருக்கேன், நான் ஜப்பான் போயிருந்திருக்கேன், நான் துபாய் போயிருந்திருக்கேன். இப்ப இதுல இருந்து என்ன உங்களுக்கு புரியுது? ஒரு விஷயம் ரீசெண்டா நடந்ததெல்லாம் ரீசெண்டா முடிஞ்சிருக்கு. அப்ப ரீசெண்டா முடிஞ்சதுக்கெல்லாம் உள்ள டென்ஸோட பேரு தான் பிரசன்ட் பர்ஃபெக்ட்டுங்க. பிரசண்டா பர்ஃபெக்டா முடிஞ்சிருச்சு, பிரசண்டா பர்ஃபெக்டா முடிஞ்சிருச்சு. அப்ப இது பேரு பிரசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸுங்க. பிரசண்டா பர்ஃபெக்டா முடிஞ்சா பிரசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஓகேங்களா? சரிங்க. இப்ப பாருங்க, இப்ப இதை வந்து நான் முடிச்சிருக்கேன், போயிருக்கேன், திருமணம் செஞ்சிருக்கேன், வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றோம். அதை முடிச்சிருக்கேன். அப்ப முடிக்கிறதுக்கு பினிஷ் வெர்பு. நான் போயிருக்கேன்னா கோ தான் அந்த வெர்பு வருது, கோ, அந்த கோ தான் வெர்பு. நான் திரும்ப நம்ம செய்யறதுக்கு வந்து மேரிங்கிற வெர்பு இருக்கு. நான் வந்திருக்கேன், அவன் வர்றதுக்கு வந்து வெர்பு கம்மு. இந்த மாதிரி இந்த வெர்புலாம் இருக்குல்ல. இப்ப முடிச்சிருக்கேன், போயிருக்கேன், செஞ்சிருக்கேன், வந்திருக்கேன், இது எப்படி எழுத முடியும்? இதுக்கு தாங்க என்ன ஸ்ட்ரக்சர் இருக்குன்னா, இந்த மாதிரி வந்தா எப்படி பிரசன்ட் பர்ஃபெக்ட் யூஸ் பண்ணோம்னா, ஹாவ் அல்லது ஹேஸ், ஏதோ ஒன்று, ஒரு ஹாவ் அல்லது has plus past participle verb வருங்க. இப்ப subject I we you they வந்தா ஹாவ் அதோட பாஸ்ட் பார்ட்டிசிபிள் வெர்பு சேர்த்துக்கணுங்க. He she it வந்தா அதோட ஹேஸ் போட்டு பாஸ்ட் பார்ட்டிசிபிள் வெர்பு சேர்த்துக்கணுங்க. சரி, இது வந்து பிரசன்ட் பெர்ஃபெக்ட் இந்த ஸ்ட்ரக்சர்ல வரும். அந்த பாஸ்ட் பார்ட்டிசிபிள்னா என்னன்னு உங்களுக்கு யோசனை வருதுல்ல. இந்த பாஸ்ட் பார்ட்டிசிபிள் என்னன்னா, நம்ம ஸ்கூல் டேஸ்ல படிச்சிருப்போம், நிறைய வெர்ப்ஸ் படிச்சிருப்போம். நம்ம go, went, gone, write, wrote, written, see, saw, seen, eat, ate, eaten, take, took, taken எல்லாம் படிச்சிருப்போம்லங்க. இந்த மாதிரி வெர்புலாம், இந்த வெர்புல இந்த மூணாவது இருக்கு பாருங்க, கோ, வெண்ட், கான், இந்த ரைட், ரோட், ரிட்டன், அந்த இந்த மூணாவது வெர்பு தான் பாஸ்ட் பார்ட்டிசிபிளுங்க. இந்த பாஸ்ட் பார்ட்டிசிபிள் வந்து தனியா அர்த்தம் பார்க்க வேணாங்க, அது கூட have has சேர்ந்து வர்றப்பதான் ஒரு அர்த்தம் வருங்க. சரிங்களா? இப்ப பாருங்க, இப்போ நம்ம வந்து present perfect என்ன சொன்னோம்? ரீசெண்டா நடந்த விஷயம்லாம் present perfect. இப்ப நான் டிகிரி முடிச்சிருக்கேன். அப்ப என்ன பண்ணணும்னா, ஃபர்ஸ்ட் நான் முடிச்சிருக்கேன் அப்படிங்கிறத கரெக்டா எழுதுவோம். நான் முடிச்சிருக்கேன் எப்படி சொல்லலாம்? அப்ப என்ன பண்ணணும்? நான் ஐ போட்டீங்க. இந்த இடத்துல முடிக்கிறதுக்கு வெர்பு ஃபினிஷ். அப்ப என்ன சொன்னேன் பிரசன்ட் பெர்ஃபெக்ட்ல? ஐ பிஇ you they வந்த ஹாவோட பாஸ்ட் பார்ட்டிசிபிள் வரணும். அப்ப ஃபினிஷோட பாஸ்ட் பார்ட்டிசிபிள் வந்து ஃபினிஷ். இந்த ஃபினிஷ் எழுதிருக்க பாருங்க, இந்த பாருங்க, ஃபினிஷோட பாஸ்ட் பார்ட்டிசிபிள். அப்ப I have ஃபினிஷ்னா நான் டிகிரி நான் முடிச்சிருக்கேன், நான் முடிச்சிருக்கேன் அர்த்தம். அப்ப என்ன முடிச்சிருக்கேன்? டிகிரி முடிச்சிருக்கேன். அப்ப I have finish டிகிரின்னு சொல்லணும். உங்களுக்கு புரியுதுங்களா? I have finish degree. அப்ப ஐ போட்டு ஹாவ் போட்டு பாஸ்ட் பார்ட்டிசிபிள் போட்டுறோம். மூணாவது வெர்பு நான் சொன்னேன்ல, கோ வெண்ட் கான், அதே மாதிரி ஃபினிஷ் ஃபினிஷ் ஃபினிஷ், அந்த மூணாவது verb. Come came come, write wrote written, இந்த தேர்ட் ஃபார்ம் வெர்பு, அதான் மூணாவது வெர்பு, அதான் பாஸ்ட் பார்ட்டிசிபிள். அதை சேர்த்துடணும். ஹாவ் அல்லது ஹேஸ் மூணாவது வெர்பு. சப்ஜெக்டை பொறுத்து ஹேவா ஹேஸான்னு நீங்க முடிவு பண்ணணும். ஓகேங்களா? இது பாருங்க, அடுத்தது பாருங்க, நான் இங்கு வந்திருக்கேன், அதை பார்த்துவோம். சரிங்களா? இப்ப நான் அப்ப ஐ, அப்ப ஐ வந்தா பிரசன்ட் பர்ஃபெக்ட். இது வந்திருக்கேன் போயிருக்கேன் பிரசன்ட் போயிடுது பர்ஃபெக்ட் தானே. அப்ப ஹாவ் வந்துடும், ஐக்கு ஹாவ் வந்துடும், I have. அப்ப வரது வாங்கிறோம்ல கம்மு, அத மூணாவது விருப்பம் என்ன? கம்மு கேமு கம்மு. அப்ப கம்மு தான் பாஸ்ட் பார்ட்டிசிபிள். கம்முட பாஸ்ட் பார்ட்டிசிபிள் கம்மு தாங்க. அப்ப I have come, எங்க வந்திருக்க? இங்கு வந்திருக்க. I have come here. உங்களுக்கு புரியுதுங்களா? நான் வந்து இங்கு வந்திருக்கேன். இதே மாதிரி தாங்க மாத்தணும். சரிங்களா? அடுத்து பாருங்க, நான் திருப்பதி போயிருக்கேன். நான் போயிருக்கேன் அப்படின்னா நான் ஐ போறது வெர்புன்னா கோ. அப்ப கோவோட பாஸ்ட் பார்ட்டிசிபிள் வெர்பு என்ன? கான். அப்ப இங்க ஐ வந்ததுனால ஹாவ் போட்டுட்டு கோவோட பாஸ்ட் பார்ட்டிசிபிள் வெர்பு போடணும். அப்ப கோ வெண்ட் கான். அப்ப கான் போட்டுடணும், மூணாவது வெர்பு. I have கான்னா நான் போயிருக்கேன். எங்க போயிருக்கேன்? திருப்பதிக்கு போயிருக்கேன். அப்ப திருப்பதி, திருப்பதி. உங்களுக்கு புரியுதுங்களா? I have gone to Tirupati. I have gone to Tirupati, to போடணும். I have gone to Tirupati போயிருக்கேன். I have gone to திருப்பதிக்கு நான் போயிருக்கேன். நான் போயிருக்கேன் திருப்பதிக்கு, டு இக்கு. உங்களுக்கு புரியுதுங்களா? இப்படிதாங்க புரிஞ்சுக்கணும். நான் தஞ்சாவூர் போயிருக்கேன். I have gone to Thanjavur. நான் ஜப்பான் போயிருக்கேன். I have gone to Japan. ரீசெண்டா பண்ணிருக்கீங்க, ரீசெண்டா போயிருக்கீங்க, அந்த ஸ்ட்ரக்சரை புரிஞ்சுங்க.
நான் அவளை திருமணம் செஞ்சிருக்கேன். அது எப்படி சொல்லலாம்? அப்ப திருமணம் செய்யறதுக்கு என்ன இங்கிலீஷ்ல? மேரி. அப்ப மேரி, அது மேரியோட பாஸ்ட் பார்ட்டிசிபிள் என்னது? மேரீடு. மூணாவது வெர்பு மேரி, மேரீடு, மேரீடு. அப்ப மேரீடு. இப்ப ஐ வந்தா என்ன வரும்? ஹேவ் வரும். சப்ஜெக்டை பொறுத்து ஹேவா ஹேஸ் முடிவு பண்ணும். ஐ வந்தனால ஹேவ் போட்டேன். I have married அவளை. அப்ப I have married her. நான் அவளை திருமணம் செஞ்சிருக்கேன். உங்களுக்கு புரியுதுங்களா? இப்ப உங்களுக்கு ரீசெண்டா நான் கல்யாணம் திருமணம் செஞ்சிருக்கேன். அப்ப அதுக்குதான் பிரசன்ட் பர்ஃபெக்ட். இப்ப அவன் அவளை திருமணம் செஞ்சிருக்கான். அவன் அவளை அப்ப என்ன சொல்வீங்க? அவன் நான் he has. அப்ப ஹி வந்து has, he has married her. அவன் அவளை திருமணம் செஞ்சிருக்கான்னா எப்படி சொல்லுவீங்க? He has, அவன் அவளை திருமணம், he has married her. உங்களுக்கு புரியுதுங்களா? இப்படிதான் புரிஞ்சுக்கணும். நான் இங்க வந்திருக்கேன், ஏற்கனவே பார்த்தாச்சு. உங்களுக்கு புரிஞ்சுங்களா? இதை நான் நம்பரை மாத்தி இங்க போட்டேங்க. நான் இங்க வந்திருக்கேங்கிறது ஏற்கனவே இங்க நாலாவது பக்கம் முன்னாடியே பார்த்துட்டோம். சரிங்களா? இப்படிதான் நீங்க புரிஞ்சுக்கணும். இது இப்ப பிரசன்ட் பர்ஃபெக்ட்னா ரீசெண்டா முடிஞ்சது. உங்களுக்கு புரிஞ்சுச்சுங்களா? இதை புரிஞ்சுங்க. எதுவா இருந்தாலும் நான் வந்து வேற என்ன சொல்லலாம்? எது ரீசெண்டா முடிஞ்சது எல்லாமே பிரசன்ட் பர்ஃபெக்ட் தான். நான் வந்து படையப்பா படம் பார்த்துருக்கேன். இப்ப ரீசெண்டா பாத்தீங்கன்னா சொல்லுவீங்க. ரீசெண்டா பார்த்தனால அதை சொல்றீங்க. ரீசெண்டா ஒரு விஷயம் செஞ்சிருந்தீங்க சொல்லணும். I have seen Padayappa. I இல்லைன்னா I have watched Padayappa. I have watched Padayappa film. அதே மாதிரி ரீசெண்டா பண்ணதுல பிரசன்ட் பர்ஃபெக்ட்டுங்க. சரிங்களா? நான் வந்து எப்படி சொல்றது, நான் வந்து த்ரிஷாவை பார்த்துருக்கேன். அப்ப பார்க்கறதுக்கு வெறுப்பு சி. அப்ப த்ரிஷாவை பார்த்துருக்கேன். I have seen Trisha, Trisha sorry Trisha. I have seen Trisha. உங்களுக்கு புரியுதுங்களா? ரீசெண்டா பண்ணது எல்லாமே பிரசன்ட் பர்ஃபெக்ட்டுங்க. இதை புரிஞ்சுங்க. நம்ம வந்து தொடர்ந்து பொறுமையா போவோம். சரிங்களா? மற்றவங்களுக்கு நீங்க வந்து இதை ஷேர் பண்ணுங்க. நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.